சான்குட்டி, இது உண்டியலில் போடுமா. உண்டியல் எங்கே இருக்கு? எடுத்துட்டு வா. உண்டியல் எட்டு வா. சீக்கிரம் எட்டு வா, உண்டியல் எட்டு வா. கொண்டா, நீ உண்டியல் எட்டு வா. உண்டியல் எட்டு வா, அப்போ தான் அப்பா தருவேன். இப்போ உண்டியல் எட்டு வா. உண்டியல் எங்கே? உண்டியல் எங்கே? எடுத்துட்டு வா போ. உண்டியல் எட்டு வா. காக்கா தூக்கிட்டு போயிட்டு. உண்டியல் எட்டு வா. உண்டியல் எங்கே? இல்லையா? எங்கே போச்சு? உண்டியல் எங்கே போச்சு? உண்டியல் அங்கே எங்கே இருக்குமா? இங்கே இருக்குமா? எப்பா, எப்பா, எப்பா. எங்கே இருக்குமா? எடு, உண்டியல் எடு. எடுமா, உண்டியல் எங்கே இருக்குமா? எங்கே இருக்கு? என்ன இருக்குமா? எங்கே இருக்கு? உனக்கு தெரியுமா அம்மு? இந்த அப்பா எடுத்தாரேன். இங்கே இருக்குமா? எப்பா, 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 எப்பா. அப்படி இது யார் உண்டியல்? உள்ள போடு. ஒழுங்கா போடு. இப்படி மடக்கி போடணும். இந்தா. எப்படி போடு. என்ன பாரு, அப்பா போட்டு தள்ளு. குச்சு, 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 அப்பா போட்டுறேன். குச்சு, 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 குச்சு. கொண்டாரேன். அப்படி இது உனக்கு தான். இது யாருக்குமா? ஆ, அக்காக்கா. இது அக்காக்கா உனக்கா? இந்தா. போடு. இல்லை, ஒழுங்கா உள்ள போடல. ஆ, போடு. தள்ளு. உனக்கு வேணுமாம்மா? நீ போட்டுருமா தங்கம். ஏ, என்னம்மா? உள்ள போட்டுருமா. உள்ள போடல. டுபுக்கு பாண்டி, டுபுக்கு பாண்டி, மொட்டை மண்டையா. போ. வேணுமாம்மா? சேனை எங்கம்மா? எங்க போறா? என்னதும்மா? காசா? எங்க இருந்து? என்ன? நீ இதை போடு. இந்தா, இந்த காசை போடு. என்ன? அப்பா இதை போடு.
அழகா போடுங்க தங்கம். ஏ குச்சு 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 குச்சு. போ, நீ போட்டுருமா. அப்படி இது யாருக்கு? அக்காக்கா? உனக்கு வேண்டாமா? முடியும் முடியும் எப்படியும். அழகி நீதான். சூப்பர்ல. எம்மா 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 எம்மா. ஏ சீக்கிரம் போடு, சீக்கிரம் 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 சீக்கிரம். ஸ்பீடாக போடு, ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு. என்ன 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 என்ன? அப்பா போட்டேன். போடு, சீக்கிரம் போடு. போட்டுரு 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 போட்டுரு. ஏய் பூச்சாண்டி. எம்மா சீக்கிரம் போடு போடு போடு. ஏ உள்ள போடுமா. நீ கையில வச்சிருந்தா எப்படி போகும்? போ. சூப்பர். வேற இல்லைம்மா, வேற காசு இல்லை அப்பாட்ட. வேற காசு இல்லைம்மா. வேற எங்க இருக்கு? இல்லைம்மா. போதும். இல்லை போதலை மொட்டை மண்டையா. சரி உண்டியல அங்கே வை. தூக்கு தூக்கு. தூக்கு தூக்கு தூக்கல. சரி அப்பா வைக்கேன். சரி பாய் சொல்லு. பாய் பாய். அம்மாட்டி அங்கே இல்லைம்மா, எங்கே இருக்குமா? எடு போ, போயிட்டு வா போ. எடுல அம்மாட்ட.